சாப்பிடுங்க.
எல்லா இதுவும் போயிடுச்சு.
ஓ வாங்கப்பா வாங்க, வணக்கம். வாங்க தம்பி. யார்? கோகுல் தம்பி. முடியட்டினா ஊசி போடுங்க. நெட்டை வேணால் அமர்த்திக்கங்க, நான் என்னதில் போட்டுக்கிறேன். ஆ
அம்மா, முக்காவாசி அறநூறு கிட்ட போயிடுச்சுமா மந்த்லியே.
வே வேணும்னா அமர்த்திக்கங்க, கொடுன்னா கொடுங்க.
என்னம்மா இது, என்னம்மா பேச்சு? படம் ஏத்துறதா இருந்தா அட்லீஸ்ட் அறநூறு எம்பியாச்சும் வேணும்மா.
முடியட்டு பார்ப்போம். ம் சொல்லுங்கள் தம்பி, வாங்க தம்பி. என்னாச்சு திடீர்னு உடம்புக்கு என்னாச்சு? காய்ச்சலா? ம் சாப்பிடுங்கப்பா டயத்துக்கு, டைம் ஆகுது. யார் லைவ்ல இருக்கிறது இன்னொருத்தர்? ஹாய் தம்பி வாங்க. இனிய வணக்கம் அக்கா. என்ன கேட்டுட்டே இருங்க அக்கா. எப்படி திடீர்னு காய்ச்சல் வந்துச்சு? இனிய வணக்கம் அக்கா. வணக்கம் தம்பி. பாய் அக்கா, ரெஸ்ட்டு எடுங்க. சரி தம்பி, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க. போய் ஹாஸ்பிட்டல் போங்கப்பா. ம் மனசு சரியில்லை, வேற ஒன்றும் இல்லை. என்னாச்சு? என்னாச்சு தம்பி? ஏன்? என்ன தம்பி, ஒரு சிஸ்டர் வந்து லைவ்ல சொன்னாங்க, கேட்டிங்களா? இப்படி ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டால் மானிட்டேஷன் வராதாம்ல. இப்போ தான் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். இப்போ தான் சாப்பிட்றேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்னாச்சு? ஹாஸ்பிட்டல் போங்க. என்ன மேடம், எதுவும் நினைக்காதீங்கப்பா. வேலைக்குன்னு போயிட்டீங்கன்னா எல்லாம் சரியாக போகும் கொஞ்ச நாளைக்கு. நீங்கள் சாப்பிட்டீங்களா தம்பி? நம்மளாம் ஓனாக போட்டால் தான் நமக்கு இதுக்கு மானிட்டேஷன் கிடைக்குமா, இல்லாட்டி கிடைக்காதான். என்னத்த சொல்கிறது நம்ம. ம் நான் சாப்பிடலாமா? மத்தியானம் விரதம்னு நினைக்கிறேன். எதுக்குயா? அப்படிலாம் சாப்பிடாம இருக்கக்கூடாதுப்பா. அக்காவுங்க வீட்டிலலாம் சாம்பார் தான்ப்பா. இந்தாங்க சாம்பார் சோறு. சாம்பார் சோறு சாப்பிட்றீங்களா? தம்பிக்காக சாப்பிடுங்க. சாப்பிடாமல இருக்காதீங்க.